ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர.
பெரியவாவை சந்திப்பதற்காக வந்த பக்தர் ஒருவர், அதாவது வீட்டில் உள்ள அனைவருமே அதிர்ஷ்டத்துடனும் அது மட்டுமல்லாமல் ஓகோனும் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் கூறுங்கள். பெரியவாவிடம் அந்த பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள் அதற்கு ஒரு எளிய முறையை ஒன்று கூறியிருக்கிறார். நீ வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து நீ இதை செய்து வருவதால் உனக்கு அதிர்ஷ்டமும் வீட்டில் உள்ள அனைவருமே ஓகோனும் நோய் நொடிகள் இல்லாமலும் வாழ்வார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது என்னவென்றால், உங்களது வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கும் அல்லவா, அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை உங்களது வீட்டின் பீரோவில் இவ்வாறு நீங்கள் வைப்பதன் மூலம், அதாவது உங்களது வீட்டில் பணம் அதிகமாக வைத்திருப்பார்கள் சிலர், சிலர் நகைகள் அதிகமாக வைத்திருப்பார்கள். நீங்கள் அந்த வீட்டில் பீரோவிலும் இந்த இடத்தில் நீங்கள் கண்ணாடி, அந்த முகம் பார்க்கிற அந்த கண்ணாடியை இவ்வாறு மாட்டி வைப்பதனால் அதை எதிரொலிக்கும் அல்லவா, கண்ணாடிக்கு எதிரொலிக்கின்ற பண்பு அதிகமாகவே இருக்கிறது அல்லவா. இப்போ உங்க முகத்தை காட்டினா உங்க முகம் தான் அங்கே எதுக்க தெரியும். அதே மாதிரி நீங்க பீரோக்குள்ள நீங்க உங்க கண்ணாடியை மாட்டிட்டு அந்த கண்ணாடிக்கு எதுக்க நீங்க நகைகளையும் உங்களது வீட்டில் உள்ள நகைகளையும் பணங்களையும் வச்சீங்கன்னா பணங்களும் நகைகளும் பெருகி கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களது வீட்டில் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் இந்த முகம் பார்க்க கண்ணாடி மாட்டக்கூடாதான். அப்படி மாட்டினோம்னா வீட்டில் கெட்ட சக்தியிலிருந்து வந்து விடுமா. அது மட்டும் அல்லாமல், அதாவது வீட்டில் யாராவது இறந்து விட்டார்கள் என்றால் அந்த நாளன்று உங்களது வீட்டில் முகம் பார்க்க கண்ணாடிகள் இருந்தால் அதை மூடிவிட வேண்டுமாம். மூடிவிட வேண்டுமாம். அப்படி மூடி விடாமல் இருந்தால் அந்த கண்ணாடியில் ஆவிகள் புகுந்துவிடும் என்று அனைவருமே கூறி வருவார்கள். தற்பொழுது யாராவது இறந்திருந்தால் அந்த வழியாக இறந்தவர்களை கொண்டு போகும் பொழுது கோவில்களை மூடுவார்கள் அல்லவா, அதே போலதான் நம்ம அந்த முகம் பார்க்கிற கண்ணாடி மூடி வைக்க வேண்டும். இவ்வாறு மூடி வைப்பதனால் உங்களது வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் அனைத்தையுமே சரியாகிவிடும், அனைத்துமே உங்களது வீட்டை விட்டு சென்றுவிடும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் உங்களது வீட்டிலும் இந்த முகம் பார்க்க கண்ணாடி இருந்தால் அதை உங்களது பீரோவில் இருக்கும் அல்லவா, அதில் சிறியதாக ஏதாவது கண்ணாடியை வாங்கி கொள்ளுங்கள் கடைக்கு சென்று. அதை உங்கள் பீரோவிற்கு உள்ளே, அது பீரோக்குள்ள இன்னொரு அறை மாதிரி இருக்கும் அல்லவா, அதில் அந்த கதவை திறந்து அதற்கு உள்புறத்துல அந்த கண்ணாடியை ஒரு கிளிப்பு மூலமாகவோ அல்லது டேப்பு மூலமாகவோ மாட்டி வைத்து விடுங்கள். இதனால் நகைகளும் பணங்களும் உங்கள் பீரோவில் குவிந்து கொண்டே இருக்கும். இது மட்டுமல்லாமல் நோய் நொடிகளும் இல்லாமல் இருப்பீர்கள். நீங்கள் வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் கண்ணாடியை மாட்டாமல் இருந்தீர்கள் என்றால் உங்களிடம் நோய் நொடிகள் இல்லாமல் வீட்டில் உள்ள அனைவருமே ஓஹோன்னு இருப்பார்கள். இந்த கண்ணாடியை நீங்கள் இவ்வாறு வைப்பதனால் கூட இவ்வளவு பெரிய நன்மைகள் உங்களது வீட்டில் நடப்பதற்கு அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் இந்த கண்ணாடிக்கு முன்பு நீங்கள் எந்திரிச்சு முகத்தை பார்ப்பதனால் உங்களை விட்டு அதிர்ஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு அந்த நாளன்று செல்லாமல் உங்களுக்கே அந்த அதிர்ஷ்டங்கள் திரும்பி வந்துவிடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மறக்காமல் இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். நீங்கள் மட்டும் இதை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் உங்களது அக்கம் பக்கத்தினர் என 4 பேருக்கு ஷேர் செய்து ஏதோ உங்களால்
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர.
பெரியவாவை சந்திப்பதற்காக வந்த பக்தர் ஒருவர், அதாவது வீட்டில் உள்ள அனைவருமே அதிர்ஷ்டத்துடனும் அது மட்டும் அல்லாமல் ஓகோனும் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் கூறுங்கள்.
பண்ணி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
பெரியவாவிடம் அந்த பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள் அதற்கு ஒரு எளிய முறையை ஒன்று கூறியிருக்கிறார். நீ வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து நீ இதை வந்து செய்து வருவதால் உனக்கு அதிர்ஷ்டமும் வீட்டில் உள்ள அனைவருமே ஓகோ.